பார்த்திங்கன்னா இந்த கத்திரிக்காய் எங்கள் வீட்டில் ரெண்டாவது அறுவடை. ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி பொரித்த கத்திரிக்காய் காட்டினேன். இப்போ ரெண்டாவது தடவையாக இதை பொரிச்சிருக்கோம். நாங்கள் இடமெல்லாம் கிடையாது, செடியை வந்து தொட்டியில் தான் வச்சுருக்கோம். ஆனால் இந்த கத்திரிக்காய் வேணால் ஒவ்வொரு தடவை வைக்க வைக்கும்போதும் நல்லா காய்ச்சிருது. பார்த்திங்கன்னா இந்த கத்திரிக்காயை ஃப்ரெஷ்ஷாக இப்போ பொரிச்சிருக்கோம். இது வந்து இட்லிக்கு பஜ்ஜின்னு சொல்லுவாங்க, கத்திரிக்காய் கொத்துன்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் ரொம்ப ஃபேமஸ், கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் மாவட்டத்து பக்கம். இந்த கத்திரிக்காயை போட்டு கொத்து செஞ்சு இட்லி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து தக்காளி அறுத்து மண் சட்டியில் போட்டேன். கத்திரிக்காய் அறுத்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். அதாவது தக்காளியும் கத்திரிக்காயும் சம அளவில் எடுத்துக்கணும், அதுதான் நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் கால் கிலோன்னா தக்காளி கால் கிலோ அந்த ரேஞ்சில் எடுத்துக்கோங்க. அதுதான் ப சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அப்புறமா ஒரு ரெண்டு வரமிளகா போட்டுக்கிறேன். பச்சை மிளகா ஒரு நாலு போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறேன், சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் உப்பு போட்டுக்கலாம். இது இந்த இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து எப்போவுமே கல் உப்பையே கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவேன். போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். இந்த ப கத்திரிக்காயெல்லாம் வேகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது, கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருந்தால் தான் இது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நான் ஒரு டம்ளர் தண்ணி போட்டிருக்கேன். பத்தலைன்னா இன்னும் கூட கொஞ்சம் போட்டுக்குங்க. சரிங்களா? இப்போ வந்து இதைய நம்ம அடுப்பில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இது கொஞ்சம் கத்திரிக்காயை நம்ம நசுக்கி பார்த்தோம்னா கத்திரிக்காய் வந்து வெந்திருக்கணும். அந்த அளவு வெந்த உடனே எடுத்து இதைய கடைஞ்சிக்கணும். பருப்பு மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கணும். நல்லா கடவுடணும் அப்படிங்கிறக்காகத்தான் இந்த மண் சட்டி யூஸ் பண்ணுறது. மண் சட்டி யூஸ் பண்ணால் நல்லது. இருந்தாலும் இந்த பருப்பு கடையிறது, கீரை கடையிறது, இந்த மாதிரி கத்திரிக்காய் கடையிறது, எது கடைஞ்சாலும் மண் சட்டியில் நல்லா மாவு மாதிரி நல்லா கடைஞ்சி வரும். அதுக்காகத்தான் மண் சட்டி யூஸ் பண்ணுறது. சரிங்களா? பார்த்திங்கன்னா நல்லா வேக வச்சு பருப்பு மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துட்டேன். இதுதான் கத்திரிக்காய் கொத்து. இட்லிக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து நம்ம இப்போ என்ன பண்ணலான்னா மல்லி இலை கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறமா ஒரு தாளிப்பு தாளிச்சிடலாம், அவ்வளோதான்.
எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், வெந்தயம் இல்லை சீரகம், அடுத்து கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, இது கொஞ்சம் பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை, இது நல்லா சொர்ன்னு ஊற்றணும். எங்கள் அம்மா தான் சொல்லுவாங்க, தாளிக்கும் போது பார்த்தீங்களா சத்தம் கேட்டுச்சா சொர்றது, அந்த சத்தம் கேட்கணுமாமா, அப்போ தான் அது நல்லா இருக்குமாமா. ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிடலாம். அப்போ தான் அதனோட மணம் வந்து அதுக்குள்ளேயே இருக்கும். சரிங்களா? இப்போ கத்திரிக்காய் பஜ்ஜி கடைஞ்சி எடுத்தாச்சு. இது வந்து காக்காய்க்கு இட்லி. எப்போவுமே நாங்கள் காலையில் சாப்பிடும்போது என்ன சாப்பிட்றோமோ அதை க காக்காய்க்கு போட்டு வைப்போம். எங்களுக்கு இட்லி சட்னி எல்லாம் தயாராக இருக்குது. காக்காய்க்கு எதுக்கு இட்லி வைக்கணுன்னா, ஒரு ரெண்டு காக்கா இங்கே வந்து உட்காந்துட்டு டெய்லி கேட்டுக்கிட்டே இருக்கும். நாங்கள் வைக்கலைன்னா கூட கூப்பிடும், வைப்போம். அதாவது வாயில்லாத ஜீவன்களுக்கு வந்து சம் சாப்பாடு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளை மாதிரி அது வந்து இன்றைக்கி வேணும், நாளைக்கு வேணும், அடுத்த தலைமுறைக்கு வேணும் அப்படியெல்லாம் சேர்த்து வைக்கிறது இல்லை. அன்னைக்கு அன்னைக்கு சாப்பாடை அது அன்னைக்கு அன்னைக்கு தான் சாப்பிடுது தேடி. அதனால் வைக்கிறது ரொம்ப நல்லது. நம் முன்னோர்கள் வடிவில் காக்கா வருதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல. ஆனால் வாயில்லாத ஜீவன்களுக்கு ஏதோ சாப்பாடு வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்போவும் வைப்பேன். மத்தியானம் சாப்பிடும்போதும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி வைப்பேன். அட்லீஸ்ட் உங்களுக்கு காக்கா வரல எங்கள் வீட்டில் பக்கமெல்லாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, எறும்பு காய்ச்சி எறும்பு புளிக்கிட்ட கொஞ்சம் அரிசி அரிசி போடுங்க. ஏதோ ஒன்று செய்யுங்க. நம்மளுக்கு புண்ணியம் வருதோ இல்லையோ அது பசியாறும், அதை செய்யுங்க. ஓகேங்களா? ஓகே, சரி, இப்போ வாங்க இட்லி சாப்பிட்லாம்.